போட்டீங்களா?
கரெக்டா கேட்டாங்க பாரு, கேட்டாங்க பாரு பொட்டை.
எல்லாரும் பொட்டிகள் ஆகிட்டியா? கட்டியால ஆச்சு முட்டை குழம்பு ஊற்றுவேன். இப்போ வந்தனா போனா நல்லா இருக்குதாடி? பொட்டிங்களை சேர்த்துக்கணும் கூத்தா இருக்குங்க. பொட்டிங்க இல்லாதான் ஒன்னும் தெரிஞ்சோ தெரியாதோ அந்த தேவடியா கழுத்துல தாலி கட்டி
ஏய்
சீக்கிரமா கேள்றா, சீக்கிரமா கேள்.
தெய்வம்
ஆ அதேதான்.
தெய்வம்
அண்ணின்னு ஒரே ஒரு வார்த்தை, உனக்காக இல்லை எங்க உடம்புக்காக சொல்லுமா.
எல்லா அத்தையாச்சும் சொல்லுமா.
அண்ணி
டே டே டே
என்னடா
எங்கனா அண்ணி
நான் இந்த பாருமா, அண்ணி அண்ணி சொல்ல, நான் சொல்ற மாதிரி சொல்லுனா. ஆ ஐயோ
என்னவோ தெலுங்கு படம் பாக்குற மாதிரியே பாக்குறாள் எங்களை.
என்னாச்சு? ஆ
என்ன என்ன நான் என்ன கேட்கிறா?
அண்ணி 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 அண்ணி
வாடி வாடி போவா
யாரா யாரா அவன் கல் எடுத்துன்னு வரான்?
வாங்கடா.
மிளகா சப்பாத்தி வெடிக்க போறான் பாருங்க.
பொறுக்கியோ
சொல்ல ஒரு தற்காப்புக்கு.
அவ்வளோ அவ்வளோ அடிச்சு கேளு கேளு.
வாடி நான் சொல்ற மாதிரியே சொல்லு. ஆ சொல்லு. ஆ ஆ சொல்றியே. ஆ
ஏய் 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 குடிங்க அம்மா, நீங்க வாங்கலாமா? ஓரம் வாடா. பின்னாடியே
ஆ சொல்லு. ஆ
ஏய்
போயிட்டா போயிட்டா போயிட்டா.
என்னடா?
எப்படிலாம் காப்பாத்து? அம்மா 3 காடி வருதோ இல்லையோ, ஒரு ஆளே ஆக்கி போடுவாங்க. எப்படி எங்க பிடிக்காதீங்க
சரி ஆ விட்டு ஆ விட்டு இன் கிடையாது.
என்னடா உனக்கு என்ன இன்னைக்குன்றா?
ஏய்
பாடம் எடுத்துக்கலாம்.
அவனுக்கு சொல்ல வரேன் இருமா. இன்
என்ன என்னடா அவன் என்னன்றான்?
ரெண்டாவது எழுத்து யாரா?
யார் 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 எல்லாண்டியா யார் எல்லாண்டியா யார் எல்லாண்டியா இன்னும் நான் என்ன சொல்ல? டேய் நான் என்ன சொல்ல சொன்னேன்? இன்னும் என்ன சொல்ல சொன்னா? என்ன நான் சொல்ல சொன்னா? என்ன சொல்ல சொன்னா? என்ன சொல்ல சொன்னா? டேய் நான் என்ன சொல்ல சொல்லிக்கிறேன்? என்ன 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 சொல்ல சொன்னேன்? ஐயோ ஐயோ சக்சஸ் சக்சஸ்
உங்க அம்மால 500 ரூபாய் கை இதே மாதிரி 10 நாள் செய்யணும். அப்பதான் டாக்டர் தொப்பு பண்ணிட்டு.
என்னடா என்னடா லாரிக்கு ஒருத்த கதை என்ன லாரி அப்செட் ஆன மாதிரி ஆகி கிடக்குறான்.
ஏய், யாருக்காக
ஓ
காட்டை எடுக்கணும்.
இது? கோதண்டத்துக்காக இந்த மாளிகை, வசந்த மாளிகை. இது யாருக்காக?
அந்த தேவடியாளுக்காக
ஏய்
மயிலே மயில நான் இறங்க போடுமா?
ஓட்டா
வெள்ளை ஜாக்கெட் எல்லாம் பாருமா.
குடும்ப மனைங்கெல்லாம் புட்டு சோறதெல்லாம் டேய் புறம்போக்கு நியாயமத்தெல்லாம் நீதியா
இந்த மாதிரி எத்தனை ஜாக்கெட்டை பார்த்துருப்பேன்.
யாரு பாப்பாளே.
என்னடா நோண்டி கிடக்குறா?
டேய் நீங்களாம் ஒரு ஆம்பளைங்க சொல்றதுக்கு அப்படியே அசிங்கமா இருக்குதுடா.
என்ன நோண்டி கிடக்குறா?
யார் சொல்ற?
யாரு பொட்டை? ஏ பொட்டை பையா?
நான் பொட்டத்தாமா, நான் பொட்டையா இருக்க வத்தா பணத்தை கட்டிட்டு ரோல் பண்ணி கிடக்குறேன்.
டேய்
தேவடியால பார்த்தா தேவடியான்னா நம்மள தேவடியான்னு கேட்கறான்.
ஏந்து ஏந்து ஏய் நீ இப்படி போ, நீ இப்படி போ.
இல்லை, நான் கொட்டை பின்னாடி போறேன்.
ஏன் என்னத்துக்கு யாரு கடை கொடுத்துக்கிற?
போன் நம்பர் கொடுத்துக்கிறேன். இரு, மைக்கில் ஆண்ட மைக்கில் ஆண்ட கொடுத்துக்கிறேன்.
நாங்களா கொடுக்காத, நாங்க என்னத்துக்கு வந்துக்கிறோம்?
போன வாட்டி 11 பேராம் பாரு.
நாங்க எது 11 ஒரே ஒரு ஆள் பாக்கி இல்லையா?
எப்படித்தான் சமாளிச்சா தெரியல.
டீ கடைக்காரங்க ஆறிக்கிட்டு இருக்குது, டீ கூட வச்சுக்கணும் ஆட்டிக்குது. ஏய் அண்ணின்னு சொல்லாத பொண்ணு இனிமேல் நான் அரண்மனையில் இருக்கவே கூடாது.
வா, சுடு தண்ணி வந்து.
ஆடை யாருது? ஆபணம் பொன் பொருள் எல்லாம் யாருது? ஏய் எல்லாத்தையும் கைட்டு போட்டு
ஐயா, நீ தெலுங்குல பேசுற பழகுது.
அங்கோட கோரஸ் காட்டுங்கிற அடே டோர கண்ணா
அது எங்கன்னா சொல்றாள் பாரு.
மிரண்டு கொடுக்குறா, மிரண்டு கொடுக்குறா,
இப்பதான் வேலை செய்யுது.
மிரண்டு கொடுக்குறா. கண்ணு பத்தி அவருக்கு ஊழ தரிப்பிக்குது அத்தங்காஞ்சான் கண்ணு பத்தியா என்ன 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 பார்த்தாங்க.
இப்ப ரெடி பண்றான். என்ன ரெடி பண்றான். பொம்பளை வேஷக்கார கூட சேராதரா சேராத.
ஏய் பொன் பொருள் ஆட ஆபரம் அனைத்து கைட்டு போட்டு இந்த அத்தை விட்டா நீ ஓடி போனோம்.
கைட்டு ரெண்டு கைட்டு
கைட்டு கைட்டு
நல்லா திருப்பி காட்டாடா சூத்த.
ஆண்டவா பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா பாசம் என்னும் நீரச்சி ஆசையிலே நான் வளர்த்தேன் அள்ளி
தட்டி ஆட்டாடா தட்டி ஆட்டாடா.
வாங்க
வந்த வேளையில்
வாங்கடா.
வாங்க.
முள்ளிருந்து பட்டதம்மா பட்டால குத்தமில்ல பாவமந்த பூவுக்குள்ள.
துண்டை கீழே போடு. அவரே
அவரு
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா,
ஆடு என்னண்ட வாங்க போ, என்னண்ட போ.
அவரு
என்னும் நீர் இறைத்து ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்ல பாவம் அந்த பூவுக்கில்ல.
ஐயோ ஐயோ.
காத்தி பட்டாளி கரையாதோ
கரையாத கற்பூரம் என் மனசு
கரையுது மனசு உன்னாலே.
டேய் வாங்கடா, வாங்க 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 வாங்க.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசே உன்னாலே.
காத்தி பட்டாளி கரையாதோ கற்பூரம் கரையுது மனசு உன்னாலே. அட சத்தியமா,
ஏய்
அட சத்தியமா
அட சத்தியமா நான் இருப்பதும் நாளி. உயிர் போனாலும் உன் பாசம் போகாது.
ஏய்
இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும். இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா.
டேய் ஐத்து கை ஐத்து.
போட்டா போட்டா எடுத்து விட்டு மாட்டிக்கோ.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு. நான் காத்திருப்பேன்,
நான் காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக.
கை கை
உயிர் போனாலும் உன் பாதம் போகாது. இந்த நம்பிக்கைதான்
நான் அடிக்கிட்டியா?
அவளை அடிக்கலான்னு பார்த்தேன்.
நான் யாரு?
எல்லாம் காக்கணும். இந்த நம்பிக்கை நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா.
ஆயிரம்
இதாடா டேய், என்னடா ஆடி கிடக்குறா? ஏய், எனக்கு கொஞ்ச நேரம் ஆட்டுறா.
ஏய்
ஏம்மா ஏம்மா ஏம்மா, அவன் தான் ஆடிங்க.
என்ன நடக்குதுங்க?
அவன் தான் ரொம்ப வருத்தமா கேக்குறான்.
எடு எடு வேணுமா?
ஏம்மா, அவனை அப்பா அம்மா என்னால தப்பு வர மாட்டுமா?
அது எடு. தப்பா வர மாட்டான்.
ஏன்பா அதுக்கு தான் நாங்க 5 பேர் சேர்த்து வச்சிருக்கோம். ஏன் வர மாட்டேன்?
எழுந்துரு எழுந்துருன்னு.
அவன் அச்சா அவன் எந்திரிக்க மாட்டான்.
எழுந்துடா
நீ நான் கோரத்தனா
அம்மாங்காட்டியும் வெளிதான் கட்டியான்ட்டப்பா.
வெள்ளை கேட்டுடு வெள்ளை கட்டினாட்டியா? இங்க வா.
என்னம்மா எங்க வைக்கணும்?
இதெல்லாம் எடுத்து எங்க வைக்கணும்? மேலே.
மேலையா?
டேய் பீரோ பீரோல மேல கீழே.
மேல வானாண்டா டேய், ஆள் நின்னுக்குது. அம்மா அடி பீரோலவி.
அடிலையா?
ஏய் அடியில் துணி வச்சுக்கிறேன்.
ஓ ஐயோ, வேற எங்க?
ஏன் தண்ணி ஓட்டியாக்குதாண்ணா?
ஏய் 4 புடவை மடிச்சு வச்சுக்கிறேன்.
ஓ ஆ,
அந்த துணி தூக்கிட்டே அதுக்கு அடியில் வை.
துணியை தூக்கிட்டான்.
டேய் பீரோ கூட துணி பீரோல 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 போ.
ஏய் தண்ணியில எல்லாரும் துணி தூக்கத்திலே இரு.
நீ தூக்குற அப்படா.
நான் கோயந்து பையன்
நீ குழந்தை பையன்.
தெருவில் போய் மாட்டினியா?
ஏய் யாரியாவா?
நல்லா அந்த பையன் பேசுறான் பாத்தியா?
யார் அதுவா?
நல்லா நம்ம கம்பெனிக்கு வர சொல்ல.
அதுவா?
என்னைக்கு பேட்டிக்கு குடும்பம் வந்தானோ ஆளை பார்த்த உடனே தூக்கிட்டு
நடுவு நடுதானா தெரியல.
பாட்டு ஒண்ணு பாடுறேன் பாத்துக்கிறே இல்லையா?
என்ன பாட்டு?
வெள்ளாச்சி மலராஜிலே.
ஏய் உனக்கு இதுக்கு மேல எதுக்குடி புடவை? இனிமேல் இந்த நாட்டுல உன்னை நான் பார்க்கவே கூடாது.
எம்மா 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 பாவம்மா பொம்பளை பொண்ணுமா.
யாரு அவளை பாவம் வேணாண்டி,
எம்மா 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 தேவடியா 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 மேடம்.
திரும்பி பார்க்க கூடாது. அடி போ. ஏய் இனிமேல் உனக்கு எதுக்கு புடவை?
வேணாண்டி, என்னை விட்டுடு.
இந்த நாட்டில் உன்னை நான் பார்க்க கூடாது. கூடாது கைட்டு கூடுடி கூடு கூடுடி கூடுடி.
அது வேணாண்டி.
வாடி வாடி.
என்னடா
கையெழுத்துடா ஓடலாம்.
ஐயோ கம்மு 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 பெட்டிக்கார என்னன்னு தெரியலையே.
ஏய் ஏய், என்னடா ஆச்சு? ஏய்,
உட்காரு உட்காரு.
1050 கழிஞ்சு போச்சு.
இன்னும் மந்திரிச்சு கூட நல்லா இல்லையாடா?
இரு இரு அம்மா, அப்படி மந்திரிக்க கூடாதும்மா. இருமா, நான் மந்திரிக்கிறேன்.
போடு சாமி, போடு போடு.
மலை ஏற்ற விடு.
ஏய் கை கால ஊதுரு, கை கால ஊது.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே. ஐயோ
ஏய், இன்னும் பயம் தெரியலையா?
பார்த்தேன், முட்டை எடுக்கலான்னு போனேன், போய் முட்டை எடுக்கலான்னு போனேன்.
எனக்கு முன்னாடி பெரிய பாம்பு தூ.
ஓடியாந்துட்டேன். ஏங்க இதே கண்ணுல வர மாதிரி எனக்கு அந்த பாம்பு போன மாட்டேன்.
சொல்லுலாங்க. ஏய் ஏய்
அது எப்படின்னா போறதுக்கு வழி சொல்லுங்க.
டேய், அந்த பயம் தெரியலனா இன்னொரு முறை அதை பார்த்தனாக்கா பயம் போயிடும்.
தெரியலன்னா செத்துடுவாயம்மா. நான்
ஏய் அவ எங்கதான் போறா? ஐயோ
அடி பாவி
ஏய் ஏய் எவ்வளவு தூரம் ஓடுவ? எவ்வளவு தூரம், எவ்வளவு தூரம் ஓடுவ?
வேணண்டி
பெரிய ஆண்டி சின்ன ஆண்டியும் மிதிக்கிறார்கள்.
சரியா?
போராது பயணங்கள் புள்ளநரி திருடவே கூடாது.
ஏய் என்ன டோர்ரா பையன்?
நாளைக்கு எங்க நம்ம போறோம்? காஞ்சி மண்டபம். நீங்க எங்க போறீங்க? கொட்டை பின்னாடி புளித்துக்கு
ஏய் தனியனே. ஏய் எத்தனை அந்த ஓட்டை, எத்தனை அந்த ஓட்டை எடுத்துருமா, எடுத்துருமா. போடு எடு அந்த ஓட்டை எடு, எடு எடு எடு. இனிமேல் இந்த நாட்டில் உன்னை எங்கேயும் பார்க்க கூடாது, உன்னை எங்கேயுமே பார்க்க கூடாது.
பேக்கெல்லாம் வாரி போய் எங்க போட்டுக்கிறா?
போற வர வழியில எங்கன்னா உன்னை நான் பார்த்தேன். ஏய் உன்னை பார்க்கறதே நான் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி போடுவேன். அதை மீறி நெஞ்சாய் தோடு இப்படி எங்கன்னா வந்த உன்னை அறுத்து ஆக்கி தருவேன். இருக்கிற வரைக்கும் ஆக்கி தோணு போடுவேன் நான் இருக்கிற வரைக்கும். சரியா? ஏய் கோவில்ல போட்ட அர்ச்சனை இந்த கட்சியில கிட்ட நீ பேசணும் பாரு, அப்பவே உனக்கு பிரச்சனை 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 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏய் ஏடிஎம்ல எடுத்த பணம் இந்த கட்சியில் கிட்ட நீ மோதனா செத்து போன பணமாயிட்டு நீ. சரியா சரியா சரியா? இவனுக்கு பச்சா பாவம் பார்த்து 5 10 1 ரூபாய் 2 ரூபாய் எவனா நீங்க போட்டீங்க உழவுக்கு இந்த ஊர்ல ஒத்தி கூட கூட பண்ண மாட்டீங்க. எல்லாருக்கும் சேம் தான் போட்டு போடுங்க. துப்பு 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 போட்டு போயிட்டு இருப்பேன். சரியா? 4 திசை 4 பாம்பு யாரை கூட பண்ண முடியாது. சரியா? அது மீறி நீங்க யாருன்னா போட்டீங்க அவங்க ஆம்பியா நாங்க வண்டி பின்னாடி டிக்கில ஏற்றி அடங்கிட்டு போட மாட்டிக்கோம். சரியா? போய் வரட்டா, போய் வரட்டா, வந்தான வாங்க மாட்டேன் நீங்க. சரியா? வரேன்.